பால மந்த ஆயிக்குது வல்லங்கொண்டாக்கிது அண்ணா தம்பிதான் ம் ம் மணி மணிக்கு மந்த பா வரலாறு செப்படாது அத்தா மணி மந்தக்கு வச்சு தானே ம் சரி மணிக்கு அதே மாதிரி அரை வச்சு தானே பாலமண்ணா ஆ மந்தான்னு வச்சு மணி மந்த பத்தான் பாலம் பண்ணி அரை மணி நேரம் பாலம் பண்ண சேத்தாத்தி கொழும் மாத்தி மாத்தி சரி மந்த பத்தி மல்ல பாலம் ஏடி பழம் மாறு அத்தியாவசியா பாலம் சரி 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 சேத்தா இந்த படார மாறம்பாடி மலவராயம் பெருமாள்